உன்னை உதயமிஸ்தா சொல்லுவார் எங்க அப்பா அத பத்தி பரிசீலனை பண்றாரு இல்ல தாத்தா காலத்து டெக்னிக் எங்க அப்பா உறுதியா நம்முடைய சகோதரிகளுக்கு பணம் கொடுப்பாரு உதயநிதி ஸ்டாலின் டயலாக் அடிச்சிருக்கணும் அடிச்சிருப்பாரு நினைக்கிறேன் டே டூல உதயநிதி அடிப்பார் டே த்ரீல திமுக மூத்த அமைச்சர் பத்திரிகை நண்பர் கேட்பேன் என்ன என்ன பொங்கல் தொகுப்புக்கு பணம் வரல அண்ணாமலை என்ன சொல்றாரு ராமதாஸ் ஐயா சொல்றாங்க இபிஎஸ் சொல்றாங்க பணம் எங்க அண்ணன் எங்க ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி உறுதியா கொடுப்பேன் டே த்ரீல சொல்லுவாங்க டே செவன் வரைக்கும் இதை டிராமா பண்ணி அப்புறம் டே பிப்டீன் நாங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பங்க இந்த டிராமா எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு புளிச்சு மூணு வருஷமா என்ன டிராமா பண்ண அண்ணே பொங்கல் தோப்பு பணம் கொடுக்க தான் போறாங்க இன்னைக்கு அந்த டிராமா பண்ணி கொடுத்துருவானு மக்கள் பணம் தானே திரும்ப மக்களுக்கு தானே வருது அதையும் டண்டாரா போட்டு திமுக ஒன்றிய செயலர் போட்டோ போட்டு சகோதரிகளை வந்து வெயில நிக்க வச்சு அதுல நாலு பேரு மயங்கி விழுந்து ஹாஸ்பிடல் போனா சிகிச்சையும் கொடுக்க மாட்டாங்க வெறுத்து போச்சு இவனுக்கு அரசியலை பார்த்து வெறுத்து போய் உட்கார்ந்து இவனுக்கு பண்ற டிராமா ஒரு ஆயிரம் ரூபாய பட்டனை தட்டினா முதலமைச்சர் பத்து பயனாளிகளை தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு பத்து பயனாளி நிக்க வச்சு ஒரு தாய்மார் அம்மா பட்டன் அமுத்து சொன்னா பட்டன் அமுத்துனாங்கன்னா அப்படி அக்கவுண்ட் ஒரு செகண்ட்ல வந்து விழுவும் திமுக காரன் எனக்கு கடவுளான அவன் கை காலில் போய் விழுந்து தாசில்தார்ட்ட போய் கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் போய் ரேஷன் கடைக்கு வெளியே நின்னு அப்புறம் இந்த வெயில் ஆறு மணி நேரம் நின்னு இவன் இப்ப வருவானோ அப்ப வருவானோ இவன் கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய்க்கு அவங்க போடுற பாட்டு இருக்கு

அப்ப மக்களுக்கு வருமா வராதா வருமா வராதான்னு ஹார்ட் அட்டாக் வர வச்சு திமுக தார கடைசியா கொடுத்தா ஓட்ட அள்ளிக்கலாண்டா எழுபது இருக்காங்க அதனால பொங்கல் தொகுப்பு பயனாளிகளே உங்களுக்கு பணம் வரத்தான் போதும் நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் ஐயாயிரம் கொடுக்க சொன்னாங்க ஐயாயிரம் கொடுங்க மட்டும் நீங்க கேளுங்க பணம் வருவது உறுதி யாரும் பேச வேண்டும் அவசியமே இல்லை உங்க அக்கவுண்ட்டுக்கு பணம் வந்து விலகத்தான் போகும் அத பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க